எப்படி விதை சோளத்துலேயே ஏதாவது ஃபால்ட்டு இருக்குமா என்னன்னு தெரியல. மக்காச்சோள பயிர் முளைக்கும் போதே வந்து புழுவோட தான் முளைக்குது. அப்படியே அந்த பச்சை இலையை பூரா அரிச்சிருது. இதில் மொசலு வேறு அங்கங்கே பயிர்களை கடிச்சு விட்ருதுங்க. ஒன்று ஒன்றுகிட்ட இருந்து காப்பாற்றி கொண்டு வந்து மக்காச்சோளத்தை எடுக்கிறதுக்குள்ளே அப்பப்பான்னு போயிடுது. எங்கள் வீட்டு மாமன் புழுவுக்கு பனிப்பதத்தில் காலையில் நேரமே மருந்து அடிச்சு விட்றலாம், நீங்கள் வேணால் உரத்தை வைங்க அப்படின்னாரு. நானுமே அளவாத்த உரத்தை ஒரு 2 வாளியில் கலக்கி எடுத்துக்கிட்டு போனேன். அங்கே போய் பார்த்தா எங்கள் அம்மாவும் பையனுமே மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அம்மா இருந்துட்டு சொல்லிச்சு, சலமூல கருக்கள் கட்டி நல்லா ஏறி வருது, கலக்கிட்டு வந்ததை மட்டும் வச்சு விடு அப்படின்னுச்சு. அளவாக நானும் டக்கு டக்குன்னு வச்சுக்கிட்டு இருந்தேன். நான் வச்சு முடிக்கும் போதே வந்துட்டு மழை வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் அம்மா பையனை தூக்கிட்டு வேகமாக மாடு கிடந்தா கிடந்துட்டு போகுதுன்னு சாலைக்கு ஓடிருச்சு. ஒரு மாதம் கழித்து இன்றைக்கி தான் மழை வருதுங்க. ஒரே சந்தோஷமாக போச்சு. பரவாயில்ல, கலையரசி காட்டில் வேலை செஞ்சு வேர்வை சிந்தி வேலை செய்யுங்காட்டி மழை வருது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நானே சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். நானும் வச்சு முடிச்சுட்டு சாலைக்கு போகிறதுக்குள்ளேயே நனைஞ்சிட்டேனுங்க. பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிரும் போல் மழை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நனைஞ்சிக்கிட்டே சாலைக்கு போனேன். அங்கே போய் பார்த்தா மழை சுத்தமாக இல்லை. உங்கள் ஏரியாவிலையெல்லாம் மழை எப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கலாம்.